RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டைக்கு அருகேயுள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் பவித்ரா. இதில் அந்த பெண்ணின் பெயர் மட்டும் மாற்றப்பட்டுள்ளது. 35 வயதான பவித்ராவுக்கு 3 மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இவரது கணவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் தனது குழந்தைகளுடன் தனியாக வாழ்ந்து வந்தார். ஒரு கட்டத்தில் தனது குடும்ப தேவைக்காக அங்குள்ள செங்கல் சூளையில் வேலை பார்த்து வந்த பவித்ராவுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த கூலி தொழிலாளி மணி என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சமயம் பவித்ராவின் நடவடிக்கையில் மாற்றம் கண்ட உறவினர்கள் அவரை ஒதுக்கியே வைத்திருந்தனர். அப்போது பவித்ராவுக்கு கை கொடுத்த மணி அவரை திருமணம் செய்து கொண்டு ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளார். அவர் மூலம் பவித்ராவுக்கு 2 மகள்களும் 2 மகன்களும் பிறந்தனர். இதையடுத்து 8 குழந்தைகளுடன் இந்த தம்பதி ஒரு நடுத்தர வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் பவித்ராவின் முதல் கணவருக்கு பிறந்த 13 வயது மகளுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. எப்போதும் துருதுருவென இருக்கும் அச்சிறுமி கடந்த சில நாட்களாக மிகுந்த சோர்வுடனும் பதட்டத்துடனும் இருந்துள்ளார். நாளடைவில் அந்த மாணவிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சந்தேகமடைந்த அவரது தாய் பவித்ரா சிறுமியை கெலமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் உங்களுடைய மகள் 1.5 மாதம் கர்ப்பமாக இருப்பதாக கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பவித்ரா தனது மகளுக்கு என்ன நடந்தது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதன் பிறகு சிறுமியை தனியாக அழைத்துச் சென்று விசாரித்த போது அவரது இரண்டாவது கணவர் மணி வீட்டில் யாருமில்லாத நேரத்தில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். பதறிப்போன சிறுமி கத்தி கூச்சலிட்ட போது இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் உன்னை கொலை செய்து விடுவேன் என வளர்ப்பு தந்தையான மணி மிரட்டியுள்ளார். அதே சமயம் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட மணி சிறுமியை பலமுறை வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மகள் சொன்னதை கேட்டவுடன் ஆத்திரமடைந்த பவித்ரா கணவர் மணியிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் அவர் மீது போலீசில் புகார் எதுவும் அளிக்கவில்லை. இந்த சூழலில் இச்சம்பவம் குறித்து மருத்துவ அலுவலர் ராஜேஷ் என்பவர் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் மணியை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு மணி மீது pocso சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.